கற்றல் என்பது கல்வி நிலையங்கள் மற்றும் பெற்றோருடன் இணைந்து ஒரு பணி எனவும், அது அறிவையும் ஆன்மீகத்தையும் இளைய தலைமுறைக்கு கடத்திச் செல்ல உதவும் எனவும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வழங்கியுள்ள செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். பிரான்சின் வலன்சேயில் APEL என்ற மாணவர்களை பெற்றோர் அமைப்பு நடாத்தி வரும் மாநாட்டிற்கு அனுப்பியுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், நம் சமூகத்தின் தற்கால மற்றும் வருங்கால நம்பிக்கையாளர்களாக திகழும் மாணவர்களில் தனது ஆர்வத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். பெற்றோரே குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கும் முதல் ஆசிரியர்கள் என்பதை தன் செய்தியில் வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், இது சமூகத்துடனான ஒத்துழைப்புடன் கல்வி நிலையங்களிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வி நிலையங்கள் மற்றும் பெற்றோர் ஒன்றிணைந்த இத்தகைய பணி ஆன்மீக கூற்றை உறுதி செய்வதுடன் மனிதாபிமானம் நிறைந்த உலகை கட்டியெழுப்ப உதவும் கல்வியை ஊக்குவிப்பதாக இருக்கும் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். குழந்தைகளின் கல்வி பணியில் பெற்றோர் காட்டி வரும் ஆர்வத்தை பாராட்டிய திருத்தந்தை, கல்வி என்பது கல்வி நிலையங்களோடு முடிவடைந்து விடுவதில்லை, மாறாக வாழ்வு முழுவதும் அதன் விளைவுகள் உணரப்படுகின்றன என்பதையும் எடுத்துரைத்தார்.